அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
கடகம் ராசிபலன் பிப்ரவரி 25, 2025. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு சில தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். முக்கிய முடிவுகளை தெளிவாக எடுக்கும் நாள். பூர்வீக சொத்துக்களால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடிவடையும். உத்தியோகப் பணிகளில் புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். உங்கள் நேர்மையான செயல்கள் வெளிப்படும் நாள். 1. தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். முந்தைய காலங்களில் சில நல்ல வாய்ப்புகளை தவறவிட்டிருக்கலாம். ஆனால் இன்று அந்த வாய்ப்புகள் திரும்பவும் கிடைக்கலாம். இந்த முறை கவனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 2. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில உதவிகள் இன்று கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தினர், நண்பர்கள் அல்லது அதிகாரிகளிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். 3. நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து உங்களை தொந்தரவு செய்த பிரச்சனைக்கு இன்று தெளிவான தீர்வு கிடைக்கும். கடந்த கால சந்தேகங்கள், குழப்பங்கள் நீங்கி மனதில் அமைதி பெறுவீர்கள். 4. பூர்வீக சொத்துக்கள் மூலம் மகிழ்ச்சி. தாய் தந்தையாரிடமிருந்து அல்லது குடும்ப பாரம்பரிய சொத்துக்களால் இன்று சில நல்ல விஷயங்கள் நடக்கலாம். கணிசமான பயன்களை அடையலாம். 5. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். குடும்பத்தில் சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் முடிவாகும். திருமணம், வீடு வாங்குதல், புதிய முயற்சிகள் போன்றவற்றில் சாதகமான சூழ்நிலை உருவாகும். 6. உத்தியோகத்தில் புதிய நபர்களின் அறிமுகம். தொழில், பணி அல்லது வியாபாரத்தில் புதிய நபர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கும். இவர்களுடன் நல்ல தொடர்பு வைத்துக் கொள்வது எதிர்காலத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். 7. நேர்மை வெளிப்படும் நாள். இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் உங்கள் நேர்மையான இயல்பு வெளிப்படும். இது உங்களுக்கு நல்ல பெயரை உண்டாக்கும். மற்றவர்களும் உங்கள் மீது நம்பிக்கை ஏற்படுத்துவர். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள்.
புனர்பூசம், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பூசம், பூர்வீக சொத்துகளால் மகிழ்ச்சி ஏற்படும். ஆயில்யம், புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை: புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும். உங்கள் நேர்மையான செயலை வெளிப்படுத்தவும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்தவும். உத்தியோகத்தில் புதிய நபர்களுடன் நல்ல உறவு வைத்துக் கொள்ளவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: பழைய தவறுகளை மறுபடியும் செய்ய வேண்டாம். புதிய நபர்களுடன் பேசும்போது அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். குடும்ப விவகாரங்களில் அதிகமாக பொறுப்பேற்க வேண்டாம். தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. இன்று நீங்கள் புதிய வாய்ப்புகளை அடையலாம். நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கலாம். உங்கள் நேர்மை மற்றும் சிந்தனையால் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். தொழில் பணியில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய நபர்களின் அறிமுகம் எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும்.